வணக்கம். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திமுக கோட்டையில் குவிந்த தொண்டர்கள் குலுங்கியது சென்னை வட்டாரம். குஷியில் அதிமுகவினர், குமுறும் திமுகவினர். பேரை சொன்னா சும்மா அதிருதுல. இந்த செய்திகளை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போறோங்க. ஏன்னா செங்கல்பட்டு பக்கத்துல மதுராந்தகத்துல நம்ம பிரதமர் மோடியுடைய தலைமையில பிரச்சார பொதுக்குழு கூட்டமானது நடந்தது. அந்த கூட்டத்தில் அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் ஆவேசமா பேசினாரு. இந்த ஆட்சியை அகற்றி ஆக வேண்டும் என்பதற்காக புள்ளி விவரங்கள் சொன்னாரு. இந்த ஆட்சியில ஜீரோ நிர்வாகம், ரெண்டாவது ஜீரோ நலத்திட்டங்கள், அதனால ஆளுமையும் இல்லை. இந்த ஆட்சி எதுக்காக இருக்கணும், அகற்ற வேண்டும் என்று சொல்லிட்டு ஆவேசமா பேசினாரு. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஆட்சி மாற்றம் உறுதி என்பதை ஆணித்தரமாக அழுத்தம் திருத்தமா சொல்லி பேசினாரு. நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு தமிழகம் பெறப்போகின்ற வளர்ச்சியை பற்றி பட்டியலிட்டாரு. பதினோரு வருஷமாக தமிழகத்துக்கு என்ன பண்ணும் என்ற விஷயத்தையும் பட்டியலிட்டாரு. தமிழகத்துல திமுக தமிழ் பண்பாட்டையும் தமிழையும் தமிழ் கலாச்சாரத்தையும் அழிக்குது, அதை காப்பாத்துறதுக்கு நாங்க மட்டும்தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மட்டும்தான் இந்த கார்த்திகை தீபமானது திருப்பரங்குன்றம் மாலையில ஏற்ற வேண்டும் என்பதற்காக போராடிச்சு. வெறுமனே வாய்ச்சொல் வீரர்கள் கிடையாது, தமிழுக்காகவும் தமிழ் பண்பாட்டுக்காகவும் கலாச்சாரத்துக்காக நாங்க இருக்கிறோம், தமிழ்நாட்டை முன்னேற்றத்துக்காக நாங்க இருக்கிறோம் அப்படின்னு திமுக சொல்ற மாதிரி வாய்ச்சொல் வீரர்கள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளை எங்க கொண்டு சென்றிருக்கின்றோம், பாரதியாருக்கு வந்து பல்கலைக்கழகத்துல இருக்கையை எங்க அமைச்சிருக்கிறோம் என்று சொல்லிட்டு தமிழுக்காக பாஜக செய்தது, தமிழ்நாட்டுக்காக பாஜக செய்தது. இப்போ திமுக ஆட்சியை தூக்கி போடுறதுக்கு பாஜக என்ன பண்ண போகுது அப்படின்லாம் அழகா பட்டியலிட்டாரு. சோ நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் ஆட்சியை அகற்றி விட்டோம், இனி டபுள் இன்ஜின் சர்க்காரானது எப்படி வளர்ச்சியை கொண்டு போக போகுது பாரு அப்படின்றத உறுதிப்பட பேசினாரு. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்சி ஏன் வேண்டும் அப்படின்றதையும் ஏன் திமுக ஆட்சி வேண்டாம் என்பதையும் பட்டியலிட்டாருங்க. ஸோ இவையெல்லாம் நீங்க டிவிலேயே பார்த்துருப்பீங்க. ஆனா நாம பேச வந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, சென்னையும் சென்னை சுற்று வட்டாரமும் வந்து திமுகவுடைய கோட்டைங்க. அதிமுகவும் சரி, அதோட கூட்டணி கட்சிகளும் சரி, ஒரு எம்எல்ஏ கூட வெற்றி பெறலைங்க செங்கல்பட்டு வரைக்கும். மதுராந்தகத்தில் மட்டும்தான் அதிமுக எம்எல்ஏ ஒருத்தர் இருக்கிறாங்க, மரகதம் குமரவேல். ஸோ அதனால அதனுடைய கோட்டையா இருக்கக்கூடிய சென்னையும் சென்னை சுற்று வட்டாரத்துல இவ்வளோ பேர் அதிமுக, பாஜக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், பாமகவுக்கு வந்திருப்பாங்க அப்படின்னு யாரும் நம்பவே இல்லை. திமுக கூட எதிர்பார்க்கவே இல்லை. திமுக இப்ப என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, அட ஒரு ரெண்டு லட்சம் பேர் வந்திருப்பாங்கப்பா அப்படிங்கிறாங்க. ஆனா அதிமுக பாஜக சார்பில் அஞ்சு லட்சம் பேர் வந்திருப்பாங்கப்பா அப்படிங்கிறாங்க. ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு ரெண்டு லட்சம் பேரை கூட்டுவது எவ்வளோ பெரிய விஷயம்.
அந்த ரெண்டு லட்சம் பேரும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னா நீங்க நினைக்கிறீங்க? ஏங்க, மதுராந்தகத்துல ரெண்டு லட்சம் பேரை கூட்டின அதிமுக பாஜக பாமக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மற்ற கூட்டணி கட்சிகளும் அவங்க ஊர்ல காசு கொடுத்து ஏம்பா போய் ஓட்டு போட்டு வா அப்படின்னு ஓட்டு போட வைக்க மாட்டாங்களா? பல கிலோமீட்டர் கூட்டுன்னு வரவங்க அதே ஊர்ல போய் ஓட்டு போட வைக்க மாட்டாங்களா? அதனால வந்திருக்கின்ற கூட்டம் என்பது திமுகவை அழ வச்சிருக்கும். அந்த கூட்டத்தை பார்த்த உடனே அதிமுக பாஜக காரங்களுக்கு குஷியை ஏற்படுத்தியிருக்கும் என்பதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆட்சி மாற்றம் என்பது உறுதிதானுங்க. ஆனா யாரு எவ்வளவு வெற்றி பெறுவார்கள் என்பதுதான் நமக்கு தெரியாததாக இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, இந்த பேரை சொன்னாவே சும்மா அதிருது இல்ல அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த விஷயங்களை பார்த்துட்டு வாங்களேன்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் பெரும் மதிப்பிற்குரிய திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களே.
யார் சொல்றது? நம்முடைய டிடிவி தினகரன். இவ்வளவு பாசமாக டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமிய என் நினைவு தெரிந்து நான் பார்த்ததே கிடையாது. ஒருவேளை ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரலுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமியை இப்படி அழைச்சிருக்கலாம். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது வருடங்கள் கழித்து அதே பாசத்துடன் வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய பெயரை அறிவிக்கிறாரு. அந்த கூட்டமானது எப்படி ஆர்ப்பரிக்குது பாருங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி மீதும் வந்திருக்கின்ற கூட்டமானது நம்பிக்கை வச்சிருக்கிறது. சாமி, இந்த ஆட்சியில வெளியே போக முடியலடா சாமி, சைனா பறிச்சுக்கிறானுங்க, கொலை பண்ணி போடுறானுங்கோ, கஞ்சா போதில் வெட்டி போடுறானுங்கோ, வீடு கொள்ளையாகுது, திமுக கார கட்ட பஞ்சாயத்து பண்றான். ஸோ எங்க போனாலும் சரி நிம்மதியா போக முடியல, விலைவாசி உயர்ந்து போச்சு. ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னு சொல்லி போட்டு கை நீட்டி வாங்கணும். ரேஷன் கடையில கூட பருப்பு எண்ணெயும் ஒரு மாசம் கொடுக்குறான், இன்னொரு மாசம் கொடுக்க மாட்டான். ஆனா மும்முனை மின்சாரம் விவசாயத்துக்குனாங்க, ஆனா இன்னைக்கு முறை வச்சு மின்சாரம் கொடுக்குறாங்க. ஐயோ சாமி, இந்த ஆட்சி வேணாம். எடப்பாடி நீயே நாலேகால் ஆண்டு நல்லாட்சி தந்து, தயவு செய்து எப்ப வருவ ஆட்சிக்கு அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. நம்ம எடப்பாடி பழனிசாமியுடைய பெயரை சொன்ன உடனே அந்த கூட்டமானது அப்படியே ஆர்ப்பரிக்கிறது. ஸோ ஆட்சி மாற்றம் உறுதி என்பது இந்த ஆர்ப்பரிப்பிலிருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது இன்னொருத்தருடைய பெயரை சொல்றாங்க, அந்த பெயர் யாருது, யார் சொல்றாங்கன்னு பாருங்க.
முன்னாள் ஆளுநர் திரு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, முன்னாள் பாரதிய ஜனதா தலைவர் சகோதரர் திரு அண்ணாமலை அவர்களே, மற்றும் மேடையிலே வீற்றிருக்கின்ற கூட்டணி கட்சியுடைய தலைவர்களே, நிர்வாகிகளே, மேடையிலே வீற்றிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய
முன்ன டிடிவி தினகரன் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடியுடைய பெயரை சொன்னாங்க, கூட்டமானது ஆர்ப்பரித்தது. இந்த முறை எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையுடைய பெயரை சொல்றாங்க. ஆனால் கூட்டம் அடுத்தவங்களுடைய பெயரை சொல்லி முடிக்கிற வரைக்கும், வணக்கம் சொல்லி முடிக்கிற வரைக்கும், நம்ம எடப்பாடி பழனிசாமி வணக்கம் சொல்லி முடிக்கிற வரைக்கும் ஆர்ப்பரிக்கிறது. இதிலிருந்து அண்ணாமலைக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்குது அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கலாம். இந்த செல்வாக்கெல்லாம் தெரிஞ்ச பிறகு கூட அந்த மேடை மேலே அண்ணாமலை இருந்தாலும் கூட நம்ம மோடி அவர்கள் அண்ணாமலையுடைய பேரை சொல்லலை. நான் மோடிக்காக தான் அரசியலுக்கே வந்தேன், மோடி ஒரு ஆளுக்காக தான் நான் இங்க இருக்கிறேன், மோடி என்ன எங்க கொண்டு போனோமோ அங்க கொண்டு போவாரு, நான் அந்த கட்சியில் ஒரு தொண்டை, தலைவர் என்பதெல்லாம் வெங்காய பதவி, அதுக்கு நான் ஆசைப்படவே இல்லை அப்படின்னு மோடி மீது நம்பிக்கை வச்ச நம்ம அண்ணாவுடைய பெயரை மோடி அவர்கள் சொல்லலை. ஆனால் தமிழகத்துல பாஜகவுக்கு ஒரு மறுமலர்ச்சி தந்தவரும், பாஜகவும் வளரும், பாஜகவும் மக்கள் நேசிக்கக்கூடிய கட்சி தான் என்ற ஒரு இமேஜை உருவாக்குனது அண்ணாமலை தான். அண்ணாமலை தலைவர் பதவியிலிருந்து விலகி ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு. ஆனாலும் அண்ணாமலையால பாஜக வந்தவங்க அண்ணாமலைய மறக்கவே இல்லை. ரெண்டாவது, அண்ணாமலை தலைவராக இருந்தா எங்கேயோ போயிருக்குமே கட்சி அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. அந்த எதிர்பார்ப்பு தான் நம்ம மோடிக்கு முன்பாக அண்ணாமலை பெயரை எடப்பாடி பழனிசாமி சொன்ன உடனே கூட்டமானது ஆர்ப்பரித்தது. சோ மோடி புரிஞ்சுக்கிட்டு இருப்பார், அண்ணாமலையை தமிழ்நாட்டில் ஒதுக்கி வைக்க முடியாதுன்னு. புதுக்கோட்டைக்கு வந்தாங்க நம்முடைய அமித்ஷா அவர்கள். அங்க எல்லா தலைவர்களும் அண்ணாமலை பெயரை சொன்னாங்க. அமித்ஷாவே வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை பெயரை சொன்ன உடனே கை தட்டினார். கூட்டமானது துண்டை எடுத்து சுத்தி சுத்தி அப்படியே ஆர்ப்பரித்தது. நம்முடைய அமித்ஷாக்கு முன்னாடி அண்ணாமலையெல்லாம் ஒண்ணும் இல்லை, அடக்கி வாசிங்கடா அப்படின்னு அண்ணாமலை சொல்லும் போது கூட கூட்டமானது அமித்ஷா தான் எங்களுக்கு முன்பாக ஒண்ணும் கிடையாது, அண்ணாமலை நீ தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. இப்போ அதே மதுராந்தகத்திலும் அண்ணாமலைக்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் முக்குலத்தோர் சமூகத்தினுடைய வாக்கு வேண்டும் என்பதற்காக நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்களை வந்து அதிமுக கூட்டணிக்கு வலு சேர்ப்பதற்காக பாஜக மாநில தலைவராக போட்டாங்க. ஆனா இன்னைக்கு நம்முடைய டிடிவி தினகரனுடன் கைகோர்த்துட்டாரு. ஷூரா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்ததுனால முக்குலத்தோர் சமூகத்தினுடைய வாக்கானது அதிமுக கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏம்பா முக்குலத்தோர் ஓட்டு வருமா அப்படின்னு கேட்டவங்க மத்தியில ஏயா கெட்டதுல பாதியாவது வராதா முக்குலத்தோர் சமூக வாக்கு அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு தான் இன்னைக்கு டிடிவி தினகரனும் எடப்பாடி பழனிசாமியும் அவ்வளவு நெருக்கமா இருந்தாங்க. சில பேர்லாம் என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, மோடியுடைய மேடையை எடப்பாடி பழனிசாமியும் மற்றும் டிடிவி தினகரனும் பகிர்ந்து கொண்டார்கள். ஆனா நம்ம மோடி போயிட்டான்னு வச்சுங்களேன், ரெண்டு பேரும் பிரிஞ்சு அவங்க அவங்க பாதியில போயிடுவாங்கப்பா, இது வந்து நிர்பந்தத்தினால் ஒட்டப்பட்டது, அதெல்லாம் ஒரு ஜெல்லாகாது அப்படின்னாங்க. ஆனா இந்த இடத்துல பாருங்களேன், எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்ட்டு.
நீங்க இதை கேள்வி கேட்கறது தான் எங்களுக்கு தெரியும். எப்படியாவது ஒரு குழப்பத்தை உண்டாக்கலாம்னு முடிவு பண்ணிக்கிறீங்க. எங்களுக்கெல்லாம் ஒற்றுமையா இருக்கணும்னு உங்களுக்கு எண்ணமே இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் நானும் சரி, மரியாதைக்குரிய டிடிவி அவர்களும் சரி, தெளிவுபடுத்தி விட்டோம். நாங்கள் ஒன்றாக இணைந்து செயல்படுகின்றோம். நாங்கள்லாம் அம்மா வளர்த்த பிள்ளைகள், நாங்கள்லாம் அம்மா வளர்த்த பிள்ளைகள். என்னையும் சரி அவரையும் சரி, எங்களுக்குள் சில கருத்து வேறுபாடு இருப்பதாக சொன்னார்கள், இருந்தது. எப்பொழுது இணைந்தோமோ அத்தனையும் மறந்து விட்டோம். இனி எங்களுக்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் விட்டு சென்ற பணியை தொடர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு, அவருடைய நிலைப்பாடு. ஒற்றுமையாக இருந்து செயல்படுவோம். ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் அதுக்கு துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன்.
எடப்பாடி பழனிசாமி கள யதார்த்தத்தை புரிஞ்சு கொண்டு இருக்கின்றார். நாம திமுக வீழ்த்த வேண்டும், அது ஆளுங்கட்சியா இருக்குது, அதுக்கு பரிவாரங்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கிறது, ரெண்டாவது கையில காசு இருக்கிறது, மூன்றாவது ஊடகம் இருக்கிறது. இவற்றையெல்லாம் தாண்டி ஜெயிக்கணும்னு வச்சுக்கலேன், ம் கடந்த காலங்கள் மாதிரி அப்படியே முறுக்குன்னு இருக்கக்கூடாது, கொஞ்சம் விட்டு வரணும் அப்படின்னு சொல்லிவிட்டு டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் அவரு என்னவெல்லாம் பொது வழியில பேசினாரோ அதையெல்லாம் மறந்துட்டு வராரு. அவரை வரவேற்காம யாரை வரவேற்பது சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி தினகரனும் நானும் அம்மாவால் வளர்க்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு டிடிவி தினகரனை தூக்கி வச்சு பேசுறார். ஆனா ஊடகத்துக்கிட்ட வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். டேய் அப்பா, இப்ப தாண்டா ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்திருக்கோம், நீங்க ஏதாவது வந்து குழப்பம் பண்ணி பிரிச்சு போடாதீங்க, நல்ல விஷயங்களை செய்ய விடுங்கய்யா, இல்ல நல்ல கேள்வியா கேளுங்கய்யா, இந்த மாதிரி ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்திருக்கிறது நீங்க ஏதாவது பேசி கெடுத்துடாதீங்கோ அப்படின்னு வேண்டுகோள் வைக்கிறார். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி நல்லா தெரியும், இவங்க வெறுமனே வந்து பாத்தீங்கன்னா அம்புதான், ஏவரவன் எங்கேயோ இருக்கிறான், அவன் என்ன டாஸ்க் கொடுக்குறானோ அதை தான் கேள்வியை கேட்பாங்க, அதுல வாயை புடுங்கி ரெண்டு பேருக்கு இடையில வம்பு வளர்த்து விட்டுருவாங்க. அதனால தான் தயவு செய்து நீங்க கம்முன்னு இருங்கடா, நாங்க அம்மாவுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக, அம்மா விட்டு சென்ற பணிகளை தொடர்வதற்காக ஒன்னா சேர்ந்துருக்கடா, அம்மாவால் வளர்த்தவங்கடா, எங்களுக்குள்ள பிரச்சனை இருந்தது ஆனா எல்லாம் மறந்து விட்டுமாடா, போடா வேலையை பார்த்துக்கிட்டு கடைசி வரைக்கும் சண்டையே போட்டு பாத்தீங்களா அப்படின்னு வந்து நம்ம எடப்பாடியார் நம்ம பத்திரிகையாளர்களுக்கு பதிலடி கொடுப்பார். டிடிவி தினகரனும் அதே மூட்ல தான் பேசுறார். ஆனா எடப்பாடியார் வந்து டிடிவி தினகரனை பற்றி பேச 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 ஏதோ ஒரு சிந்தனையில் இருக்கின்றார். அந்த சிந்தனையை பொறுத்த வரைக்கும் நாம எடப்பாடி பழனிசாமி மீது அதிகமா வார்த்தைகளை விட்டுட்டோமோ? ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கிட்ட இப்ப கைகோர்த்த உடனே எடப்பாடி பழனிசாமி இவ்வளவு நெருக்கம் காட்டுகின்றாரு, ச்சே கடந்த காலத்துல கொஞ்சம் எல்லை மீறிட்டுமோ என்ற எண்ணம் நம்முடைய டிடிவி தினகரனுக்கு இருக்குது. ஏன்னா டிடிவி தினகரன் வேண்டாம் என்று சொன்ன பிறகும், சசிகலா வேண்டாம் என்று சொன்ன பிறகும், பன்னீர்செல்வம் வேண்டாம் என்று சொன்ன பிறகும் எடப்பாடியாரை பொறுத்த வரைக்கும் அவங்கெல்லாம் பேசுனதை விட இவர் கம்மியா தான் பேசுவார். அதுலயும் டிடிவியோ சசிகலா பற்றியோ அதிகமா பேசியிருக்கவே மாட்டார்.
நம்ம டிடிவி யார் என்பதை கட்சி விட்டு அம்மா நீக்கினதை மட்டும் எடப்பாடியார் பேசியிருப்பார். ஆனா தரக்குறைவான வார்த்தைகளை பேசியிருக்க மாட்டார். ஆனா டிடிவி கடந்த காலங்கள் சரி, அதுக்கு எடப்பாடியே கரெக்டா சொல்லிட்டார். ஏங்க ஸ்டாலினை வைகோ விமர்சிக்காததுங்களா என்ன, இப்ப அவர் கூட்டணியில் இல்ல அப்படின்னு சொல்லிட்டார். அதனால அரசியல் இதெல்லாம் சகஜம் தானையாவா அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்கிட்டாரு. நம்ம டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் பன்னீர்செல்வமும் எங்களா கூட வருவாரு அப்படின்னு உறுதி கொடுத்திருக்கின்றார். ஆனா சசிகலா கதி தான் என்ன ஆகணும் தெரியலீங்க. மொத்தத்துல ஒன்று கோடி விட்டார்கள், வென்று காட்டுவார்கள் என்று நான் நினைக்கிறேன். திமுக ஆட்சியை அகற்றுவார்கள் என்று நினைக்கிறேன். இப்போ மேடை மேல இருந்த கட்சி தலைவர்கள்லாம் பார்க்கின்ற பொழுது அதிமுக கூட்டணி ஒரு வலுவான கூட்டணியாகத்தான் மாறி இருக்குது அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி பேட்டி அளிக்கின்ற பொழுதே சொல்லிட்டாரு, எங்க கூட்டணிக்கு இன்னும் பல கட்சிகள் வரும், பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம், ஒவ்வொரு கட்சியாக எங்க கிட்ட பேசுகின்ற போது நான் பத்திரிகையாளர் முன்பாக சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா டாக்டர் ராமதாஸ் வருவாரா, தேமுதிக வருமா? எல்லாருடைய எதிர்பார்ப்பு அதுதான். கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் இணைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா ஆளுங்கட்சி நம்ம எதிர்கொள்றோம், அது கொஞ்சம் பெரிய பலம் இருந்தாதான் சரியா இருக்கும் என்பது அமித்ஷாவுக்கு நல்லாவே தெரியும். ஆனால நிச்சயமா அதிமுக பலம் பெற்றதாகத்தான் இருக்கிறது. திமுகவுக்கு தூக்கத்தை கலைத்தது அங்க வந்திருக்கின்ற கூட்டம். ரெண்டாவது, நான் பார்த்த வரைக்கும் இனி இணையதளத்துல வந்து பாத்தீங்கன்னா வீடியோக்கள் வரும் பாருங்க, மோடி பேசிட்டே இருக்காரு, பின்னாடி இருக்கிறவங்க எழுந்து போயிட்டான் பாருங்க அப்படின்னாங்க. எடப்பாடி பேசிட்டே இருக்கிறார், பின்னாடி பாத்தீங்கன்னா எழுந்து போயிட்டாங்க, சேர் பத்தியா காலியாக்குது அப்படின்ற வீடியோக்கள்லாம் வரும். ஆனால் வந்தவங்க போனவங்க எல்லாம் கழிச்சு கூட அங்க கூட்டமானது அலைமோதி இருந்ததை எதிர்கட்சிக்காரனே ஒத்துக்கிறான். அதனால திமுகவுக்கு எதிரான அலையானது உருவாகிவிட்டது. திமுக ஆட்சி வேண்டும் என்பதுக்கு நியாயமான காரணங்கள் ஒண்ணு கூட கிடையாது. அதனால மக்களை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பதை பற்றியும் இலவச பேருந்தை பற்றி மட்டும் பேசி அவங்களுக்கு வாக்களித்தா வேற எந்த வளர்ச்சியும் இல்லாத போது நாம என்ன பண்றது? நம்முடைய நோய் எங்க போய் தீர்த்துக்கிறது? நம்முடைய கல்வியை எங்க போய் முழுமை பெற கற்பது சொல்லுங்க? மொத்தமே தனியார் மயம் தான் திமுக ஆட்சியில. எப்போதும் ரவுடிசம் தான், எப்போதும் போதை தான். நம்ம மோடி அவர்களே வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய இளைஞருடைய எதிர்காலம் எப்படி நாசமா போயிருக்குன்னு சொல்லிவிட்டு திமுக செய்கின்ற கேடுகட்ட அந்த ஆட்சியை புள்ளி விவரத்துடன் பொளந்தெடுத்தாரு. அன்புமணியை பொறுத்த வரைக்கும் போதைப் பொருள் எங்க கொண்டு போய் விட்டுருக்கு நம்முடைய இளைஞர்களை அப்படின்னு சொல்லிட்டு பட்டியலிட்டாரு. ஒவ்வொரு ஆண்டும் ஐம்பதனாயிரம் கோடிக்கு சரக்கு விற்குதான். ஸோ நம்மெல்லாம் குடிநோயாலே இவங்க ஆக்கிட்டாங்க. அதனால மதுராந்தகத்தில் நடந்த பல விஷயங்களும் நம்ம மோடி அவர்களுடைய டபுள் இன்ஜின் சர்க்காரானது தமிழகத்தில் எப்படி சிறப்பாக செயல்பட போகுது என்று சொன்ன விஷயமும் முதல்வர் விமர்சனம் பண்ணியிருக்கின்றார். அது எல்லாம் இன்னொரு வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இது வரைக்கும் பார்த்தவர்களுக்கு நன்றி.